ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
15 லட்சம் கோடி. இப்போ விட்டா அதானிக்கு கடன் கொடுக்குற நிலைமைக்கு வந்துடுவார் அண்ணாமலை.
அண்ணாமலை.
குறைந்தபட்சம் ஒரு 5000 கோடி ரூபா. யார்கிட்ட? மைத்துனர், செல்வகுமார், sivakumar, பல குமார்கள்ட்ட அண்ணாமலையால் 5000 கோடி தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் திருடப்பட்டது. சசிகலாவோட பணம் ஏறக்குறைய 1 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி ஆயிடுச்சு.
வா
இதுல 1/3 நான் தர்றேன் அண்ணாமலைக்கு.
அண்ணாமலைக்கு.
அடுத்து துரைமுருகன் அடிச்சாரு, அவர் முழு புட்டி அனுப்பிச்சு விட்டாரு. சக்கரபாணி பார்ட்னர் ஆயிட்டாரு. அண்ணாமலையார் பிரிக்ஸ், டாடா பிர்லா அம்பானி கோயங்கா ஜிங்கானிக்கு பதிலாக அண்ணாமலையார் பைனான்ஸ். aiadmk அமைச்சர்கள் பூரா அண்ணாமலையோட பார்ட்னர். எப்போ? 21க்கு முன்பு. குவாரியில வந்து சிவகுமாரும் நம்ம விஜய் பாஸ்கருடைய மனைவியும் பார்ட்னர். அண்ணாமலையோட நட்பை வேணும்னா PL சந்தோஷுக்கு பாதி கப்பம் கட்டணும்.
கப்பம் கட்டணும்,
Annamalai to PL Santhosh, Santhosh to prime minister office. யாரை ரெய்டு பண்ணணும், யாரை வெளுக்கணும், யாரை உள்ள வைக்கணும். 471 நாள் senthil balaji இருப்பதுக்கு காரணம் அண்ணாமலை கவனிக்கல. இப்போ அவ எம்எல்ஏ போறார், ஜெயிலுக்கு போயிருக்கிறத aiadmk சார்பில் திமுகவை எதிர்த்து களமாடக்கூடிய பிரபலமான ஆளா யார் வரப்போறா?
சவுக்கையா.
ஆமா,
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழக bjp வரலாற்றிலே தவிர்க்க முடியாத தலைவராக இன்னைக்கு அண்ணாமலை திகழ்ந்துட்டு வர்றாரு. எதுலன்னு பாத்தீங்கன்னா சொத்து சேமிக்கிறதுல கிட்டத்தட்ட இதுவரையும் இல்லாத தலைவர்கள் மத்தியில இன்னைக்கு வந்து மிகப்பெரிய சொத்து சேர்த்திருக்காராமலே, எப்படி அதெல்லாம்?
அதாவது அண்ணாமலையினுடைய மனைவி Akila, IIM, Indian Institute of Management படித்தவர்.
ஓ,
முதலீடுகளை ஐரோப்பா நாடுகளிலும் அமெரிக்க நாடுகளிலும் ஆஸ்திரேலியா நாடுகளில் எப்படி முதலீடு செய்வது என்பதை முறையாக கற்றறிந்தவர்.
கற்றறிந்தவர்.
தன்னுடைய கணவருடைய முதலீடுகளை இந்த அம்மாவும் வேலைக்கு போல, அவரும் வேலைக்கு போல.
எப்படி காசு வருது?
அருமையான கேள்வி. பல ஆயிரம் கோடிகளை எப்படி ஐரோப்பா நாடு, ஆஸ்திரேலியா நாடு, அமெரிக்கா போன்ற நாடுகளில் முதலீடு செய்வது என்பதை வேறு சில கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு செய்து கொடுக்கக்கூடிய அனுபவம் உள்ள அண்ணாமலையுடைய மனைவி அகிலா இந்த முதலீடுகளை மிக எளிதாக கொண்டு போய் சேர்த்து விட்டார்.
அதாவது ஒரு bjp தலைவர் வந்த பிறகு, அதற்கு முன்னாடி எதுவும் கிடையாது.
வந்த பிறகு, அதற்கு முன்பு நீங்க இவருடைய வரலாறு எப்படின்னு கேட்டீங்கன்னா, சிமோகா
எஸ்பி
எஸ்பி. நீங்க கர்நாடகாவில் PL Santhosh அவர் ஒரு பார்ப்பனர்.
முதலமைச்சர் எடியூரப்பா, அவர் ஒரு லிங்காயத். கர்நாடகாவில் லிங்காயத்து இரண்டு சமூகம், லிங்காயத்தும்
நாயுடு
ஒக்கலிகா, லிங்காயத்து ஒக்கலிகா தான் கர்நாடகா அரசியலை தீர்மானிப்பவர்கள்.
அதி பெரும்பான்மையும் உள்ள ஒரு சமுதாயம் சொல்லலாம்.
பெரும்பான்மை அரசியலை தீர்மானிப்பதே ஒக்கலிகாவும் லிங்காயத்தும் தான். ஆந்திரா வந்துட்டீங்கன்னா ரெட்டி நாயுடு, இப்படி நாயுடுகாரு, இவர்கள் தான் நீங்க அரசியல்.
இங்க ரெட்டிக்காரு, ஒரு நாயுடுகாரு,
சந்திரபாபு நாயுடு, ஜெகன்மோகன் ரெட்டி, இதுதான் அரசியல். அங்க ஒக்கலிகா லிங்காயத்.
லிங்காய்
அப்போ இதை தாண்டி PL Santhosh CM ஆகணும்னு விரும்புகிறார். அதற்கு உறுதுணையா இருந்தவர் தான் நம்ம சிமோகா எஸ்பி கரூர் அண்ணாமலை,
இப்ப இருக்க பாஜக தலைவர்
பாஜக மாநில தலைவர். PL சந்தோஷுக்கு நேரடியாக மறைமுகமாகவே உதவி செய்தார். உதவி செய்து போலீஸ் குணம் எடியூரப்பாவை வேவு பார்த்து எடியூரப்பாவுடைய லஞ்சம் ஊழல் அத்தனையும் எங்கே போகுது?
PL Santhosh கிட்ட
சந்தோஷுக்கு போகுது. சந்தோஷ் மூலம் லோக் ஆயுக்தாக்கு போகுது, bjp தலைமைக்கு போகுது, RS தலைமைக்கு போகுது. போன பிறகு எடியூரப்பா மாற்றப்படுகிறார், முதலமைச்சர் நாற்காலியிலிருந்து மாற்றப்படுகிறார்.
இறக்கப்படுறாரு
இதுக்கு பேக் போன் யாரு?
நம்ம அண்ணாமலை.
நம்ம அண்ணாமலை. அப்போ ஒட்டுமொத்தமான எடியூரப்பா சமூகம் அண்ணாமலை மீது கோபம் படுது. கோபப்பட்ட பிறகு அந்த கோபம்தான் அண்ணாமலை அந்த IPS பதவியை VRS கொடுத்துட்டு தப்பி தமிழ்நாடு வருகிறார் பாதுகாப்புக்கு.
ஏன் PL Santhosh காப்பாத்துறே எப்படியா?
காப்பாற்ற முடியல. ஏன்னா இந்த சமூகம் ஒக்கலிக்கா லிங்காயத்து ரெண்டுமே வேறு சமூகம்.
மிகப்பெரிய சமூகம்.
யாருக்கு வேணும்? PL சந்தோஷுக்கு வேணும்.
ஓ
என்னுடைய சமூக தலைவரை நீ காட்டி கொடுத்தது காலி பண்ணதுக்கு பின்னாடி PL Santhosh இருக்காரு, அண்ணாமலை இருக்காருன்னா அந்த சமூகம் PL சந்தோஷுக்கு ஓட்டு போடாது, எதுக்கு ஆரம்பிச்சிடும்.
கண்டிப்பா bjp சித்தம் தானே.
அப்போ நீங்க அரசியல்வாதி எப்பவுமே ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. பண்ணி முடிஞ்சு அதுக்கு காரணமானவன் யாருன்னு யாரோ ஒருத்தர் காமிச்சிருவான்,
ஓ காலங்காலமா நடக்கிறதானேயா
யாரோ. அப்போ அண்ணாமலை மீது பழி போடப்பட்டு அண்ணாமலை தப்பி ஓடி வந்துடுறார். நீயே மரியாதையா VRS கொடுத்துட்டு போறியா, உன்னை சஸ்பெண்ட் பண்ணி தூக்கி ஜெயிலில் போட்டுமாங்கிறாங்க.
போயிரு.
இல்லை ஆளை விட்டுன்னு கிளம்பி வந்துடுறாரு.
அப்புறம் எப்படி தமிழக bjp தலைவர் வந்தாரு?
வர்ற வர்ற வர்றேன். அப்போ இங்கே வந்து சகாயம் ஐயா கட்சி ஆரம்பிக்கிறார். அதில் MLA வயலாம். அரசியல் உள்ள வரணும்னு விரும்புகிறாரு. எந்த அரசியல் தன்னை காலி பண்ணுச்சு அதே அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறார். வந்தார், ஜெயிச்சார். அதுதான் அண்ணாமலை. அப்போ அடுத்து நான் சொல்கிறேன் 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 சொல்கிறேன்.
இல்ல என்ன ஜெயிச்சாரு? எதுவுமே ஜெயிக்கவே இல்லை.
அப்போ இங்கே வந்து விஜயகாந்த் கட்சியில் சேரலான்னு வர்றாரு.
சகாய ஐயா கட்சி,
புதிய பாதைன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், இப்படி ஏதாவது கட்சியில் எம்எல்ஏ ஆனால் தனக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறார். அந்த நேரத்தில் எங்கேயும் வியாபாரம் நடக்கவில்லை. ரஜினி கட்சி ஆரம்பிப்பார், நேர்மையான ஐபிஎஸ் அதிகாரி தான் அங்கே முதலமைச்சர் வேட்பு, இப்படியெல்லாம் பேசப்பட்டது. ரஜினி ஆரம்பிக்கலை, சகாய ஐயாவும் ஆரம்பிக்கலை, விஜயகாந்த் கட்சியிலும் சேர முடியல, வரல.
இல்லை ஆரம்பிச்சாலும் வரவில்லை,
திருப்பி பிஎல் சந்தோஷ் போகிறாரு. உன்னை நம்பி நான் தெருவுக்கு வந்துட்டேன். எங்கே வந்துட்டேன்?
தெருவுக்கு வந்துட்டேன்.
முட்டுச்சந்துக்கு வந்துட்டேன். உன்னால் என்னுடைய ஐபிஎஸும் போச்சு அப்படின்னு அவசரப்படாத, உனக்கு நான் ஒரு பரிகாரம் செய்கிறேன். தமிழ்நாட்டில் அப்போது கேடி ராகவன், இப்படி பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர்களாக இங்கு கணேசன், இலா கணேசன், இப்படி ஆமாம், இப்படியான ஆட்கள் பார்ப்பன அடையாளம்.
எல கணேசன் இன்னைக்கு ஆளுநராக இருக்காரு.
திராவிட இயக்கம் ஈஸியாக காலி பண்ணிடலாம்.
ஆமா, கேட்டா பார்ப்பன கட்சி, பார்ப்பனர்கள் நிரம்பிய கட்சி.
திராவிட இயக்கம் நிரம்பிய கட்சியும் காலி பண்ணிடுறாங்க. அப்போ பார்ப்பன அல்லாத ஒருவரை, ஒரு பிரபலமான ஆளை ஆர்எஸ்எஸ் தேடிட்டு இருக்கு, bjp தேடிட்டு இருக்கு.
ஆனா அந்த பார்ப்பனியர் இருக்கிறதுனாலே அந்த கட்சி வளரலையா? அதையும் எடுத்துக்கிட்டாங்கல்ல.
அதான் காரணம். ஆமாம் ஆமாம். அப்போ பிஎல் சந்தோஷ் ஆர்எஸ்எஸ் தலைமைக்கு ஒரு செய்தி அனுப்புகிறார். ஒரு ஐபிஎஸ் அதிகாரி,
நமக்காக
கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர், அது ஒரு பெரும்பான்மையான சமூகம், ஆதிக்க சமூகம், பெரிய நில உடைமையாளர்கள், தொழிலதிபர்கள், இப்படி எல்லாமே கொங்கு பெல்ட்டு பூராமே பெரிய லாரி தொழில், பனியன் தொழில், பிராசுதார்கள் தான்.
எல்லாம் பெரிய பெரிய மிராசுதார்கள் தான்.
அப்போ அதிலிருந்து ஒருவரை நான் உங்களுக்கு தர்றேன்னு bjp மாநில தலைவராக பிஎல் சந்தோஷனுடைய ஆலோசனையை மறுக்காமல் ஏற்றுக்கொண்டு தலைவர் அறிவிக்கப்படுறார்.
ஓஹோ, நமக்காக வேலை செஞ்ச பையன் தமிழ்நாடு போனா சூப்பரா வேலை செய்வாருன்னு.
ஆட்டம் ஆரம்பம்.
அப்புறம் எப்படி ஆடு மேய்க்க போனாரு? ஆடு மேய்க்க எப்படி போனாரு?
இல்லை, ஆடுலாம் அது பரம்பரை தொழில். எல்லா கொங்கு வேளாளர்
இல்ல ஒருவேளை மீடியா பக்கம் பக்கம் நம்ம பக்கம் திரும்ப நினைச்சு போனாரா எப்படி?
இல்லைங்க, இல்லை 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 இல்லை. அதாவது நில உடைமையாளர்கள் சார், எல்லாம் கொங்கு வேளாளர்கள் போகிறாங்க எல்லாருமே கொங்கு மண்ணில் வேளாண்மை செய்பவர்கள் கொங்கு வேளாளர்கள், எல்லாம் நிலைமையாளர்கள். அதை நீங்கள் கொங்கு பெல்ட்டு தான் தமிழ்நாட்டிலே அதிகமான சேல்ஸ் டேக்ஸ். இப்போ ஜிஎஸ்டி 15,000 கோடி தமிழ்நாட்டில் ஜிஎஸ்டி வரும்.
ஆமா,
அப்போ சேல்ஸ் டேக்ஸ் தான். இந்த சேல்ஸ் டேக்ஸில் 12,000 கோடி கொடுக்கறது கோவை மாவட்டம் தான். கோவை, பழைய கோவை மாவட்டம், கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர் எல்லாமே எங்க கொங்கு மக்கள் தான்.
அப்பா திருப்பூர், கோவை மான்செஸ்டர்யா?
மான்செஸ்டர், இந்தியாவின் மான்செஸ்டர் மும்பை, பழைய குஜராத் எல்லாம் சேர்ந்து. சவுத் இந்தியா மான்செஸ்டர் கோவை, பழைய பல பல மாவட்டங்கள்.
கோவை மிகப்பெரிய தொழில் நகரம்.
கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர், சென்னிமலை எல்லாம் சேர்ந்ததான். அப்போது சரி, ஒரு பெரிய சமூகத்திலிருந்து நமக்கு bjp ஆள் வரணும்னு அண்ணாமலை களமிறக்கப்பட்டார். களமிறக்கப்படும் போது திமுகவை எதிர்ப்பதுதான் உன்னுடைய முழு நேர அசைன்மெண்ட்.
அஜெண்டாவும் அதான்.
அதுதான் திமுகவுக்கு சிம்ம சொப்பனமா இருக்கணும், சிமோகால இருந்த போல இருக்கணும்.
திமுக மட்டுமா இல்ல திராவிட கட்சிகள் ஐயா?
திமுக தான் திராவிட கட்சி. அண்ணா திமுக பூரா எல்லாம் கோயிலில் படுத்து கிடக்கான். அண்ணா திமுக பூரா பச்சை கயிறு மஞ்சள் கயிறு ஜிங்குச்சான். ஜெயலலிதா எங்கே போய் படுத்து கிடக்கும்? கும்பகோணம் மகாமம் எந்தெந்த கோயில் இருக்கோ அங்கே போய் தோழிகள் ரெண்டு பேரும் போய் அங்கேயே போய் படுத்துருவாங்க. அது எப்படி திராவிட இயக்கமாக இருக்கும்? அது எம்ஜிஆர் இயக்கம். எம்ஜிஆரே மூகாம்பிகை போவார், போகாத கோயில் இல்லை எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் இருக்க வரையும் திராவிட இயக்கம்.
திராவிட இயக்கம் என்பது திமுக மட்டுக்குமே சொந்தமானதான்.
இப்ப மாறிச்சா ஐயா? டோட்டலா மாறிச்சா?
ஆமாம் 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 ஆமாம். இப்போ திமுகவை எதிர்ப்பது தான் வேலை. ஏன்னா அப்போ அதிமுக கூட்டணியில் இருக்கு.
ஆமா.
அதிமுக எப்படி வேணால் ஹேண்டில் பண்ணிக்கலாம், திமுகவை தான் ஹேண்டில் பண்ண முடியல. bjp எதிர்ப்பு தான் அதுக்கு லாபமே. அப்போ அண்ணாமலைக்கு கொடுத்த வேலை என்னன்னா, திமுக அத்தனை பேரையும் நீ அடித்து நகர்த்தணும். இவர் என்ன பண்ணார்? முதல் அடி நேரு கடிச்சார். நேரு பொட்டியோடு வந்துட்டார்.
ஓ, பொட்டியோட வந்தாரு
நேரு பொட்டியோடு வந்துட்டார். அடுத்து அடிச்சார் மூர்த்திக்கு, ரெண்டு பொட்டியோட வந்துட்டார். எத்தனை பொட்டி? ரெண்டு பொட்டி.
பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர்
ஆமா. அடுத்து துரைமுருகன் அடிச்சாரு, அவர் முழு பொட்டி அனுப்பிச்சு விட்டாரு. இப்படி சக்கரபாணி பார்ட்னர் ஆயிட்டார். அண்ணாமலையார் பிரிக்ஸ். எந்த பிரிக்ஸ்?
அண்ணாமலையார்
செங்கல் சூளை சவுத் இந்தியா பூரா கரூரில் sivakumar பேரில். யார் sivakumarனா மச்சான், மச்சானு மச்சனியும்.
மச்சான்.
மச்சினிச்சு உலகம் பூரா இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஐஐஎம்ல உலகம் பூரா இன்வெஸ்ட்மெண்ட்டு, மச்சான் இந்தியா பூரா இன்வெஸ்ட்மெண்ட்டு.
அப்பா
இன்னொருத்தர் செல்வகுமார், அவரே 1 கோடி ரூபாய் சிட்பண்ட்ஸ் அண்ட் ஃபைனான்ஸ் இந்தியா முழுக்க. இப்படி டாடா பிர்லா அம்பானி கோயங்கா ஜிங்கானிக்கு பதிலாக அண்ணாமலையார் ஃபைனான்ஸ்.
இல்ல, எப்படி அவர் திமுக அமைச்சர் அண்ணாமலையார் பேரை வச்சுட்டு தொழில் நடத்துறான்னா எவ்வளவு பெரிய விஷயம்.
சார், திமுகவை பொறுத்தவரை, திமுக அண்ணா திமுகவை பொறுத்தவரை நீங்கள் புலி வளம் போனாலும் சரி, இடம் போனாலும் சரி, நம்ம மேலே பாயாம இருந்தா சரி, நம்மளை கடிக்காம இருந்தா சரி.
ஓ, நம்மளை கடிக்காம இருந்தா சரி. இல்ல, இப்ப சக்கரபாணி என்ன நினைச்சாரு?
நீங்கள்
எல்லாரும் பொட்டி தான் கொடுக்குறாங்க, உன்னை நான் ஓனராகவே ஆயிக்கிறேன்.
பார்ட்னர், நீங்கள் இது வந்து திமுக அண்ணாதிமுக அமைச்சர்கள் பூரா அண்ணாமலையோட பார்ட்னர். எப்போ? 21க்கு முன்பு குவாரியில் வந்து sivakumarும் நம்ம விஜய் பாஸ்கருடைய மனைவியும் பார்ட்னர். புதுக்கோட்டையில் எங்கே குவாரியில் அவரே அமைச்சராக இருக்கும்போது அவரே போட்டு எடுத்துக்கிட்டது. விழுப்புரத்தில் 2006-11 பொன்முடி கனிம வளத்துறை அமைச்சர், மகன் கனிம வளத்துறை கான்ட்ராக்டர். 2,65,000 லாரியில் மண் எங்கே வந்தது? சென்னை தான் வந்தது. 3 மாவட்டத்தை இல்லீகலாக தாண்டி, விழுப்புரம், திண்டிவனம், செங்கல்பட்டு, சென்னைக்கு வந்தது.
அப்பா
4 மாவட்டத்தை தாண்டி. அவன் அப்பா அமைச்சர், மகன் லாரியில் மண்ணு தட்டுவார். இதுதானே அரசியலே. அப்போ அண்ணாமலையோட நட்பை வேணும்னா பிஎல் சந்தோஷுக்கு பாதி கப்பம் கட்டணும்.
கப்பம் கட்டணும்.
அப்போ அவருக்கு எப்படியாவது கர்நாடகா சிஎம் ஆகணும். அத்தனை ஆர்எஸ்எஸ் என்பது நாக்பூர் இருக்கக்கூடிய இந்தியாவுடைய தலைமையகம். இங்கிருந்த எந்த கட்டளை பிரதமருக்கு அங்கிருந்த கட்டளை போகுது. ஆர்எஸ்எஸ் தானே மோடியே வந்தார்.
ஆமா.
அமித்ஷா, மோடி, நட்டா, ராஜ்நாத் சிங் அத்தனை பேர் ஆர்எஸ்எஸ் பிரீடு, ஹைபிரிடு மாதிரி. அப்போ அங்கே உருவானவர் தான் PL Santhosh. Annamalai to PL Santhosh, PL Santhosh to prime minister office. யாரை ரெய்டு பண்ணணும், யாரை வெளுக்கணும், யாரை உள்ளே வைக்கணும். 471 நாள் senthil balaji இருப்பதுக்கு காரணம் அண்ணாமலை கவனிக்கல. நீயும் கரூர், நானும் கரூர், நீயும் கொங்கு, நானும் கொங்கு.
ஆனா இப்ப அப்படியே மாத்தி பேசுறாரு அண்ணாமலை.
யாரு ஏன் மாற்றி பேசுறாருன்னா, நடுவில் 2 சமூக தலைவர்களும் உட்கார்ந்து பஞ்சாயத்து பேசி, ஏன் நம்ம பசங்களை அடிச்சுக்கிறீங்க, நம்ம பசங்க ஏன் 2 பேரும் அடிச்சுக்கிறீங்க, அவனுக்கு கொடுக்கறத கூட வாங்குறத வாங்க, ஏப்பா காப்பா பண்ணுப்பா, நான் சொல்றதை கேட்கலன்னா எவனும் ஓட்டு கேட்டு ஊருக்குள்ள வர முடியாது.
ம்.
இப்படி அந்த சமூக தலைவர் இருக்காங்கல்ல, அவர்கள் சொன்னால் செந்தில் பாலாஜியும்
இப்போ கொங்கு பெல்ட் வந்து சமூக தலைவர் மத்தியில போயிருச்சு.
எல்லா சமூகத்துக்கும் இப்படி ஒரு தலைவர் இருப்பாங்க. எந்த நாடார் சமூகம், முக்குலத்தோர் சமூகம், யாராக இருந்தாலும் ஒரு 10 பெருந்தனக்காரர்கள் உட்கார்ந்து ஏன்டா அடிச்சுக்கிறீங்க நம்ம பயிலுவா, வா நீ வா நீ வா, 2 பேரும் எந்த கட்சி எதா கட்சியாக இருந்திருப்பாயா, சமூகம் முக்கியம். வனத்தில் நீ மேய்ந்தாலும் இனத்தில் அடைந்து கொள்.
ஆமா.
எங்க உனக்கு பின்னாடி சமூகம் தான் நிற்குது.
வடிவேல் சொல்ற நம்ம என்னடா அவன் அப்படிங்கிற மாதிரி.
அப்போ அந்த சமூக பெருந்தனக்காரர்கள் கூப்பிட்டாங்கன்னா எவ்வளோ பேர் வந்துடணும். அடிச்சுக்காதீங்க, ஒன்றா போ, நீங்கள் கூட நீயே கூட கட்டி கூட போ, 2 பேருக்கு எலெக்ஷன் வேணுமா, எவ்வளோ வேணுமா நாங்கள் தர்றோம்.
இப்ப எவ்வளவு சம்பாதிச்சிருப்பாரு இது வரைக்கும்
இது வரைக்கும் குறைந்தபட்சம் என்னுடைய கணக்கு பல முறை நான் சொல்லியிருக்கேன், குறைந்தபட்சம் ஒரு 5000 கோடி ரூபா விட்டுருக்கு. யார்கிட்ட?
அண்ணாமலைகிட்ட?
அண்ணாமலை, அண்ணாமலை மனைவி, மைத்துனர், செல்வகுமார், sivakumar, பல குமார்கள்ட்ட அண்ணாமலையால் 5000 கோடி தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் திருடப்பட்டது.
அப்பா
இதை திமுகவும் கொடுத்தது, அண்ணா திமுகவும் கொடுத்தது. நீங்க நம்ம அண்ணாமலைகிட்ட பொட்டி தூக்கிட்டு இருந்த ஆளு யாரு? நம்ம சவுக்கு. அவரே 500 கோடி ரூபா வச்சிருக்காரு.
அப்பனா பாருங்க, கொடுத்தவட்ட எவ்வளவு இருக்கும்?
அப்ப பாருங்க, அப்ப மூணாவது மனைவிக்கு டி நகர்ல பிரைம் ஏரியால ஒரு 5 கோடி ரூபாய்க்கு ஒரு சின்ன சொத்தை வாங்கி கொடுத்துருக்காரு. எவ்வளவு? 5 கோடிக்கு எவ்வளவு?
5 கோடி சின்ன.
ஒரு சின்ன சொத்தை வாங்கி கொடுத்துருக்காரு. சாதாரணமாக விஜிலன்ஸ் ஆபீஸில் ஒரு தட்டச்சர் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் பிரபலம், யூடியூபரு, 500 கோடி 3 வகுப்பாடு.
தேர்தல் வியூக வகுப்பாளர்.
இப்போ அவன் எம்எல்ஏ போறார்.
ஓ,
இப்போ ஜெயிலுக்கு போயிருக்கிறத அதிமுக சார்பில் திமுகவை எதிர்த்து களமாடக்கூடிய பிரபலமான ஆளா யார் வரப்போறா?
சவுக்கையா?
ஆமா, சவுக்குக்கு
இன்னமா நம்புது சவுக்க அதிமுக
வடிவேலு சொல், ஏண்டா இந்த மாடா இந்த ஊர் நம்மளை நம்புது. இந்த ஊர் பாவங்க, அப்பாவி மக்கள் வாழுகிற இனம் இந்த தமிழ்நாடு. அப்பாவி இந்த இனத்தை காப்பதற்கு ஒரு காமராஜன் தான் காணோம், ஒரு கக்கனை காணோம், ஒரு பெரியாரை காணோம், ஒரு ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர் யாரையுமே காணோம். பல தலைவர் senthil balaji வராரு, நேரு வராரு, அண்ணாமலை வராரு, விஜய் வர்றாரு, சீமா வராரு, எல்லாம் வர்றாங்க. எங்கய்யா காமராஜ், கக்க எங்கய்யா? அப்படி ஏதாவது ஒரு வருவதாக சின்ன சமிக்கை கூட தெரியலையா? நீங்கள் ஒரு போஸ்டர் பார்த்தேன், நம்ம அக்கா கனிமொழி கிளாஸ் எடுக்குது. யாரா இருக்கு?
சீமானுக்கு, அண்ணாமலைக்கு
எடப்பாடிக்கு, விஜய்க்கு, அண்ணாமலைக்கு. ஏண்டா உங்களுக்கெல்லாம் நாங்கள் சொன்னால் நாங்கள் சொன்னால் தான் நீங்களாம் கேட்டுக்கணும்.
பர்த்டே கேக்ல இருக்கு
அப்போ இதுதான் இன்றைய தமிழகம். ஆனால் நமக்கு யார் தேவை? அண்ணாமலை தேவையில்லை, எடப்பாடி தேவையில்லை, சீமான் தேவையில்லை, விஜய் தேவையில்லை. கக்கனும் பெரியாரும் காமராஜான் தேவை.
காமராஜரும்.
எந்த காலத்தையும் வரப்போறதே இல்லை. அப்போ
இல்லையா? எனக்கு தெரிஞ்சு இப்ப நீங்க சொல்லிய ஒரு 5000 கோடி 10,000 கோடி அண்ணாமலை சம்பாதிச்சிட்டாருன்னு இந்த நலிவு சுழிவு தந்திரம் இதற்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் மத்தியில இல்லையா? தமிழிசை இருந்தாங்க, இலா கணேசன் இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க, பொன்னார் இருந்தாரு.
இல்லை, அவரவர்களுக்கு ஒரு அவர்கள் தகுதிக்கு தகுந்ததை போல அவர்களும் வளமையாக அரசியல் செய்வதற்கான தகுதியை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அண்ணாமலை முழு நேரமா, ஏன்னா போலீஸ் புத்தி, போலீஸு அவர்களெல்லாம் போலீஸ் கிடையாதுல்ல.
குயிக்கா வந்திருக்காரு ஐயா. ஓஹோ,
யாரு? தமிழிசையோ இலா கணேசனோ ஆர்கே ராகவனோ போலீஸ் கிடையாது. எல்லா போலீஸ் புத்தி என்ன பண்ணும்? அடியில் கேமரா வச்சிடும், அடியில் camera, Sting.
camera sting operation.
அப்புறம் திமுகவுக்கும் ஸ்டிங்கு, அண்ணா திமுகவுக்கும் ஸ்டிங்கு, bjpக்கு ஸ்டிங்கு, அத்தனை பேருக்கு ஸ்டிங்கு. அப்போ அண்ணாமலை என்பவர் அனைத்து கட்சிகளுக்குமான ஆள். டெல்லியில் அடிச்சாருன்னா நீங்கள் நேராக ஐடி வந்து நிற்கும், இடி வந்து நிற்கும்.
இப்ப அண்ணாமலை வீட்டுக்கே ஐடி வந்து நிக்குது ஐயா.
காலம் வரலாறு மாறுமல்ல.
இல்ல என்ன காரணம்னா சொந்த கட்சிக்காரன், சொந்த கட்சியோட தலைவர், ஒரு மாநில தலைவர், அவர் வீட்டுக்கே ரைடு வருதே,
என்ன காரணம்? அருமையான கேள்வி. என்னன்னா, அமித்ஷா இவரை பார்க்க மறுக்க ரொம்ப கோபமாக இருக்கார்.
என்ன காரணம் ஐயா?
மோடி ரொம்ப கோபமாக இருக்கார். ஏன்னா அதிமுக கூட்டணியை இணைத்து bjpக்கு ஒரு 15 சீட்டை ஜெயிச்சு கொடுத்துருந்தாருன்னா அண்ணாமலை தான் நிரந்தர தலைவர், அடுத்து PL Santhosh.
நிரந்தர தலைவரா?
ஆனால் இவர் கல்லா போட்டியை மட்டும் ரப்பிக்கிட்டார். இவர் கல்லா போட்டியை ரப்பி கொண்டு நீங்கள் என்ன காரணம்னா, சசிகலாட்டையும் ஒரு பெரிய தொகையை வாங்கிட்டு எப்படியாவது எடப்பாடியை நெருக்கி சசிகலாவை உள்ளே அனுப்புவதற்கு ஒரு பெரிய சசிகலாவோட பணம் ஏறக்குறைய 1 லட்சம் கோடி 2 லட்சம் கோடி மாட்டிக்கிச்சு.
கல்லாப்பட்டி தான் வளர்ந்தா போதும், கட்சி போனானா கெட்டானா. பா
இதில் 1/3 நான் தர்றேன் அண்ணாமலைக்கு, நீ என்னை எப்படியாவது.
அண்ணாமலைக்கு. அதிமுக மீண்டும் தலைவராக வரணும்,
ஏன்னா சசிகலாவுடைய பினாமிகள் பூரா சாப்பிட்டு படுத்துட்டான்.
யாரும் கண்டுக்கல,
25 வருஷமா சசிகலா யார் யார்கிட்ட கொடுத்து வச்சுதோ அத்தனை பினாமிகளும் அதிகாரம் இல்லைன்னு என்ன பண்ணுவான்?
அவ்வளோதான், ஆஃப் ஆயிடுவாங்க.
நீங்கள் எப்பவுமே ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு பினாமிகள் பயப்படுவான். எதிர்கட்சியாக போச்சுன்னா பாதி பயம் தெளிஞ்சிடும். ஏன் பாதி பயம் தெளியுதுன்னா மீண்டும் ஆளுங்கட்சியாக வந்துடுவான் மீண்டும்.
ஆமா,
அதனால அவன் வந்து பயந்துட்டு இருப்பான். இப்போ சசிகலா எந்த காலத்திலையும் ஆளுங்கட்சியாக வர முடியாது. அதனால 25 ஆண்டு காலம் திருடிய பணம் 5 லட்சம் கோடி 2 லட்சம் கோடி ஐடி வலிச்சுட்டு போயிட்டான். மீதி இப்போ 2 லட்சம் கோடி 3 லட்சம் கோடி இருக்குது. இது எப்படியாவது மீட்டு இந்த பினாமி என்கிட்ட பயப்படணும்னா எனக்கு ஒரு அதிகாரத்தை வாங்கி கொடு, போஸ்டிங்.
அதிமுக ஒரு போஸ்டிங்
இதுக்கு யார்? bjp தான் எடப்பாடி மிரட்ட முடியும். இதுக்கான வழக்கறிஞர் யார்?
அண்ணாமலை.
அண்ணாமலைக்கு மட்டும் பல ஆயிரம் கோடிகளை கொடுத்துருக்கு. இப்போ மீண்டும் எடப்பாடியை மிரட்டி சசிகலாவை உள்ளே அனுப்பணும். எடப்பாடி அதை மறுக்கிறார். அதனால தான் சொந்த லாபத்துக்காக தான் bjp aiadmk உடைக்குது.
ஓஹோ, மற்றபடி கட்சி ரீதியா அந்த எதுவும் கிடையாது.
இதை இல்லை, இதை அமித்ஷா தெரிஞ்சுக்கிட்டாரு, நட்டா தெரிஞ்சுக்கிட்டாரு, மோடி தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்ச பிறகுதான் அண்ணாமலைக்கு இப்போ ரெய்டு. எல்லாருக்கும் ரெய்டு விட்டார் அண்ணாமலை. இப்போ அண்ணாமலைக்கே ரெய்டு, அண்ணாமலையார் பிரிக்ஸுக்கே ரெய்டு. அண்ணாமலையார் பிரிக்ஸுக்கான அத்தனை சவுடு மண்ணும் துரைமுருகன் கொடுத்துருக்காரு கரிகாலன் வழியாக. அமைச்சர் யாரு? வாட்டர் சோர்ஸ் அமைச்சர் யாரு?
நம்ம ஊர் தான் துரைமுருகன்.
துரைமுருகன். துரைமுருகன் தான் கரிகாலனிடம் சொல்லி 500 கோடி ரூபாய் வருஷம் வர்த்தகம் செங்கல் வியாபாரம். யாரு? sivakumar மச்சான், அண்ணாமலை மச்சான். அதுக்கு பிரிக்ஸ் பேரை அண்ணாமலையார் செங்கல், செங்கல் கம்பெனி, செங்கல் சூளை.
வேண்டாம் வேண்டாம், உன் பேரே வச்சிடுறேன்.
அப்போ இதெல்லாம் டெல்லிக்கு அத்தனையும் தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போன பிறகு அமித்ஷாவை பார்ப்பதற்கு பல முறை படையெடுத்த அமித்ஷா திரும்பிக்கிட்டார்.
இப்போ கடந்த வாரம் கூட போய் ஒரு வாரம் இருந்தாருயா,
நீ ஐபி பூரா கொண்டு போட்டுருவாங்களே. இப்போ ஐபி ரவிச்சந்திரன் தான் இருக்கார், ஐபி ரவிச்சந்திரன் தான் இருக்கார். அவர் கர்நாடகா கேடர், அண்ணாமலைக்கு நெருக்கமாக இருந்தார். அவரையும் கட்டி கொடுத்து கண்ட்ரோல் வச்சுருந்தார். ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஆர்எஸ்எஸ் உலகம் முழுக்க அரசியல் செய்யக்கூடிய ஆர்எஸ்எஸ் ஐபியும் தெரியும், ரோவும் தெரியும், ராவும் தெரியும், சிபிஐயும் தெரியும், என்ஐஏயும் தெரியும், எல்லா ஏடிஎம்கே dmk ஒவ்வொரு மனிதனுடைய அசைவுகளை, அங்க அசைவுகளை அத்தனையும் நீங்கள் கண்டுபிடிக்கிற ஆர்எஸ்எஸ் அண்ணாமலை இனி நமக்கு சேர மாட்டார்.
விளைஞ்சு கிடக்கையா அப்படியே ஏடி தெரியும். இப்போ பதவியை தூக்க போறாங்களா எப்படியா?
கண்டிப்பாக தூக்க போகிறாங்க.
கண்டிப்பாக தூக்க போகிறாங்க. கூடிய விரைவில் சொத்துக்கள் பூரா பறிமுதல் செய்யப்படும்.
சொத்துக்களும் முடக்கப்படும் ஐயா.
இரவு இப்போ ரெய்டு நடந்துட்டு இருக்குல்ல, அதான் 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 விஷயம்.
பாதி பிடிங்கிட்டாங்க போல.
நீங்கள் இப்படி 5 வருஷத்தில் 5000 கோடி திருட முடியுது. எவ்வளோ வருஷத்தில்?
5 வருஷத்துல தலைமையே மிஞ்சிரு நினைக்கிறாங்களா இப்படி?
5 வருஷத்துல எப்படி 5000 கோடி திருட முடியுது? மோடிக்கு ட்ரைனிங் கொடுப்பார் போல், அமித்ஷாவுக்கு வந்து பயிற்சி. நீங்கள்
அதானே பீட் பண்ணிடுவார் போலயா அண்ணாமலை.
அப்போது அதானிகிட்டே 15 லட்சம் கோடி. இப்போ விட்டா அதானிக்கு கடன் கொடுக்குற நிலைமைக்கு வந்துடுவார் அண்ணாமலை.
அண்ணாமலை
இதுதான் இப்போ RSS BJPக்கு அண்ணாமலை மீது கோபம். இப்போ அகிலாவுடைய நிறுவனங்கள் அத்தனையும் ரேடு, sivakumar நிறுவனங்கள் ரேடு, செல்வகுமார் நிறுவனங்கள் ரெய்டு. என்ன காரணம் கேட்டிங்கன்னா எல்லா ஆவணங்களும் மூடிட்டு போயிடுச்சு, அமித்ஷாட்டு போயிடுச்சு.
அண்ணாமலை மொத்த ஃபைலும் மோடி கையில.
இவர் நமக்கு இனி பயன்பட மாட்டார், இவர் இன்னைக்கு நமக்கு பயன்பட மாட்டார். உடனே காளப்பட்டு ஜோசியர் தான் அவர் குடும்ப ஜோசியர். காளப்பட்டு ஜோசியர் சொல்லிட்டாரு, நீங்கள் இப்போ முருகன் வந்து உங்க மேலே உக்கரமாக இருக்கார், அமித்ஷா உக்கரமாக இருக்கார், மோடி உக்கரமாக இருக்கார், முருகன் அவர் தான்.
ஓ, இன்னைய நிலைமைக்கு மோடி வந்து அவர் தான், அமித்ஷா மோடியும் தான்.
ஆண்டவர் யாரு? ஆண்டவர் யாரு? ஆண்டவர் இப்போ அமித்ஷாவும் மோடியும் தான் இப்போ ஆண்டவர். ஆண்டுட்டு அவங்க தான் ஆண்டுட்டு இருக்காங்க. அப்போ அதுக்காக தான் பச்சை வேட்டியை கட்டி முருகனை சாந்தப்படுத்துவதற்காக பச்சை.
இல்ல அதனாலதான் சவுக்குல தானே அடிச்சுக்கிட்டாரு அப்படியா?
ஏன்னா bjp கலர் என்ன கலர்? காவி. பச்சையை பிடிக்காது அவருக்கு.
ஆமா,
இது சீமா வேட்டி அது. என் முப்பாட்ட முருகா.
கலர் தெரியாம கட்டிட்டாரு அப்படியா?
ஆமாம் ஆமாம், அது ஆமாம் ஆமாம் அவருக்கு
இதே பெரிய கோவம் வந்துருமையா? ஆல்ரெடி எல்முருகனை வந்து கட்டினாரு, அவருக்கு வந்து மத்திய அமைச்சர் கிடைச்சது. இவருக்கு எப்படியா பதவி புடுங்கப்படுமா அப்படி?
இல்லை, இவரை பொறுத்து இல்லை, இவருக்கு aiadmk கூட்டணிக்கு bjp முயற்சிக்குது. அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் bjp வராது அப்படின்னு இப்போ bjp நினைக்குது. இப்போ aiadmk தங்கமணி, வேலுமணி, விஜய் பாஸ்கர் 3 பேரும் எப்படியாவது bjp கூட்டணியை இணைத்து விட வேண்டும், அப்போ தான் நமக்கு பாதுகாப்பு. aiadmk அழிஞ்சா அவங்களுக்கு கவலை இல்லை. இப்போ அண்ணாமலையை தூக்குனா எடப்பாடி கூட்டணி வச்சுக்குவாருன்னு டெல்லியிலேருந்து கேட்குறாங்க. இதுக்கான லாபிஸ்டுகள் யார்? தங்கமணி, வேலுமணி, விஜய் பாஸ்கர் தான். 1 லட்சம் கோடி, 1 லட்சம் கோடி, 50,000 கோடி. இந்த 3 பேரும் அண்ணாமலை பலியிடுவதற்கு தயாராகிட்டாங்க. எடப்பாடின்னு சிக்கலே வரல. எடப்பாடி எந்த கால
இல்ல அன்னைக்கே அதானே சொன்னாங்க. இப்ப 2026 தேர்தல் முன்னாடி தானே சொன்னாங்க, தலைமையை மாத்துங்க, நான் கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு தானே சொன்னாங்க அதிமுக தரப்பு. அன்னைக்கு இப்போ புரிஞ்சுக்கிறாங்களா அப்படியா?
ஆமாம், இப்போ எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் BJPயோடு கூட்டணி வைப்பதும் தற்கொலை பண்ணுவதும் ஒன்று. ஏன் திமுக எதில் நிற்குதுன்னா ஊழலில் நிற்கிது, ஆனால் bjp எதிர்ப்பில் தான் நிற்கிது.
ஆமா, உங்களோட bjp எதிர்ப்பு அதிகம்.
நாங்கள் தான் bjp எதுக்குறோம், சனாதனத்தை எதுக்குறோம், இப்படி தான் திமுக நிற்கிது. அதனால திமுகவில் இருக்கக்கூடிய வேல்முருகன், திருமாவளவன், முஸ்லீம் கிறித்துவ வாக்குகளை எடப்பாடி பக்கம் கொண்டு வந்தால் மட்டும்தான் எடப்பாடி 26ல் ஜெயிக்க முடியும். இல்லை என்றால் இந்த சிறுபான்மை முஸ்லீம் கிறித்துவ தலித்து வாக்குகள் இப்போ சிபிஎம்மும் கிளம்பிருச்சு.
ஆமா,
அப்போ இந்த வாக்குகளை கவரணும்னா bjp இருக்கக்கூடாது.
கண்டிப்பா எடப்பாடிக்கு அதை முதல்ல ப்ரூவ் பண்ணணும்.
யாருக்கு? எடப்பாடிக்கு. bjp இருந்தா
ஒரு காலம் இருக்கு.
அது அது அப்ரூவ் பண்ணிட்டே வர்றாரு. எப்படின்னா எஸ்டிபி முபாரக திண்டுக்கல்ல கொடுத்து அவர் ஜெயிக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணார். அப்போ முஸ்லீம்கள் பார்வை கொஞ்சம் திரும்புது. யார் பக்கம்?
எடப்பாடி பக்கம்
ஆமாம், இதை முழுமையாக திருப்பிட்டார்னா எடப்பாடி வெற்றி மேல் வெற்றி தான். இந்த ஃபார்முலா அண்ணாமலை தடுக்கிறார். அண்ணாமலை அவருடைய வழக்கறிஞர் வேலை என்னன்னா சசிகலாவை சேர்த்துக்க, டிடிவி சேர்த்துக்க, ஓபி.
தடுக்கிறாரு. ஓபிஎஸ் சேர்த்துக்க,
ஏன்னா வாங்கின காசுக்கு வேலை செய்யலைன்னா அவங்க காசை திருப்பி கேட்பாங்க. அப்போ கூட்டணிக்கு வேட்டு வைக்கிறார் அண்ணாமலை என்ற கோபமும் bjp க்கு அதிகமாகிடுச்சு. ஒன்று 5000 கோடி நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் bjp படுதோல்வி அடைவதற்கு காரணம் தமிழ்நாட்டில் அண்ணாமலை தான்.
bjp படுதோல்வி.
bjp வாங்கின ஓட்டு ஏடிஎம்கே வாங்கின ஓட்டு சேர்த்தி பாருங்க, எப்படி ஒரு 10 சீட்டு ஜெயிச்சிடலாம்.
கண்டிப்பா சவாலா இருக்கும் ஐயா.
இதெல்லாம் அண்ணாமலை கெடுத்து, அண்ணாமலை எனக்கு என்ன ரிலீஸ் பண்ணுங்க, நான் ஆனால் எடப்பாடி கூட்டணி வைக்க மாட்டேங்கிறார். கட்சி முக்கியம் இல்லை, எனக்கு சுயமரியாதை முக்கியம். ஜெயலலிதா என் மனைவியை விட அதிகாரம் இல்லை, என் மனைவிக்கு அதிகாரம் சொன்னாரா? ஜெயலலிதாவை திட்டுறாரு, எடப்பாடி திட்டுறாரு, எம்ஜிஆரை திட்டுறாரு. அப்போ அதிமுக தொண்டை எப்படி bjp ஓட்டு போடுவான்?
கண்டிப்பா
அப்போ bjp யினுடைய வாக்கு வங்கி அதிமுக இணைந்து வருவதை அண்ணாமலை அதை உடைத்து விடுகிறார்.
உடைச்சாராரு
அதனால என்ன காரணம்? bjp அதிமுக மேல கோபமா இல்லை, அண்ணாமலை மீது கோபமா இருக்கு.
அண்ணாமலை மேல. கண்டிப்பா ஐயா, என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.